கத்திரிக்காயை வச்சு ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். கத்திரிக்காயை காம்பு கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு இப்படி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் தான் அதுக்கு யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டு இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே எண்ணெயில் நான் 2 ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வறுபடட்டும். கடலப்பருப்பு நல்லா வறுபட்டுட்டு இப்போ மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வதக்கிக்கலாம் நல்லா. வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிட்டு இப்போ 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கிட்டு இதில் 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள். நீங்கள் காரம் வேணுன்னா போட்டுக்குங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூள். இதையும் நல்லா கொஞ்சம் வதக்கி ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இதோட ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்தது வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். பூண்டு பல்லு தட்டி வச்சுருக்கோம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சிடுச்சு. அப்புறம் ஒரே ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா இதில் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி கலந்து சேர்த்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதில் ஊற்றிக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா கொதித்து வரட்டும். ஹையில் வைக்க வேணாம். இப்படி கலந்து விட்டு குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வதக்கின கத்திரிக்காயை அதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க வைக்கணும். இறங்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிட்டு வருங்க. அப்படியே கத்திரிக்காயில் எல்லாம் அப்படியே ஊறி போய் சூப்பரான ஒரு டேஸ்ட்டோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. ஒரு கூட்டு செய்ய போகிறோம். இது தோல் சீவி வச்சுருக்கேன். இதை நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சிட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா நல்லா புடலங்காய் எண்ணெயிலே வதங்கிட்டு இதுமாரி வதக்கும் போது இந்த பச்சை வாசனை வராது. அதோட நான் பாசிப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு. இது நம்ம காய் இன்றைக்கி செய்ய போகிறோம்னு யோசிக்கும் போதே பருப்பை ஊற வச்சிட்டோம்னா இதில் போட்டு வேக வைக்கும்போது சீக்கிரம் வெந்துடும். பருப்பும் ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வேகட்டும். அந்த புடலங்காய்க்கு கொஞ்சம் தேங்காவும் கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். காய் நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் அந்த அரைச்ச தேங்காவை அதில் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றிட்டேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டிருக்கேன். அந்த தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சதையும் இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணி. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் ஒரு புடலங்காய் கூட்டும் ரெடி. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.